இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? இப்போ நான் ஆக்சுவலாக நம்ம ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸ் இலுப்பையூரணினா கோயில்பட்டிக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி நம்மளோட சென்டரை வந்து நம்ம வந்து ஜஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். ப்ளஸ் வந்து இன்றைக்கி டாபிக் என்னென்னா வந்து ஜென்ரல் பலன். ஜென்ரல் பலன்னா இந்த இதில் ராசி பலன் நடக்கிறது, அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, அப்புறம் ராகு கேது பெயர்ச்சி, இந்த மாதிரி பலன்கள் அது கவனிக்கணுமா, இல்லைன்னா நம்ம வந்து சுய ஜாதகத்தை பார்த்துக்கணுமா அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய சப்ஜெக்ட். சரிங்களா? அப்போது இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போது நம்ம டெய்லி பலன் பண்ணுறாங்க இல்லைங்களா, டெய்லி பலன்கள் நமக்கு சொல்லப்படுது. என்ன சொல்லப்படுது? மேஷ ராசி அன்பர்களே, ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைக்கி இப்படி இருக்கும், நாளைக்கு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். ஸோ இதெல்லாம் எந்த அளவுக்கு பலிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தை ஜோதிடமாக சொல்லும் அடிப்படையில் சொல்கிறேன், இதெல்லாம் வந்து பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. சரிங்களா? அப்படிங்கும்போது இப்போது பெரிய பலன்களை கொடுக்காதுன்னா இது உங்ககிட்டயே இந்த கேள்வியை நான் விட்டுறேன் அன்பர்களே. இப்போ நீங்களே பாருங்களேன், இப்போ நீங்கள் எத்தனை பேருக்கு டெய்லி வந்து நீங்கள் எல்லா 12 ராசிக்கும் உட்காந்து பார்த்து எத்தனை பேருக்கு அது ஃபுல்லாக பலிக்கும் அப்படின்னா அது பலிக்காது. சரிங்களா? 100ல் ஒரு 2 பேர் 3 பேருக்கு பலிச்சா பெருசு. ஸோ இப்போ நம்ம சென்டருக்கு நம்ம வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்ம இப்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் காட்டும் போது இருந்த சென்டருக்கும் இப்போ பார்த்தீங்களா, எல்லாம் கடவுள் கருணையில் எல்லாரோட உழைப்பு, எல்லா டீம் ஒர்க்காக பண்ணது. நேத்திக்கு வந்து இந்த கருங்கல்னால் பண்ண தூண் வந்து நேற்று பண்ணியாச்சு. இந்த பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் போடுறேன். ஸோ இந்த கிரேன்லாம் வச்சு கடவுள் கருணையில் இந்த கருங்கல் வச்சு இதுக்காக செஞ்சோம். ஸ்தபதியை வச்சு அந்த லட்சணங்கள் பார்த்து சிறப்பாக செஞ்சோம். அப்படிங்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நேற்று தான் வந்து இந்த கற்கள்லாம் வந்து பிரதிஷ்டை பண்ணோம். ஸோ இது என்னடா அது பிரதிஷ்டைன்ற வார்த்தை சொல்கிறோன்னு நினைக்காதீங்க. இந்த கருங்கலுக்கு உயிர் உண்டு. சரிங்களா? அதுவும் இந்த ஸ்தபதி ரூபத்தில் நம்ம பண்ணும்போது அதுக்கான முறைகளில் வச்சு பண்ணும்போது இது உண்டு. ஸோ இதுதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். என்னடா அது வெறும்னா கல் தூண் இருக்கே அப்படின்னு யாரும் பார்க்க வேண்டாம் அன்பர்களே. ஸோ இது வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதுலேருந்து இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூண்லேருந்து ஒரு அடி மேலே கருங்கல்லில் வந்து வாழைப்பூ வரும். வாழைப்பூனா அந்த அந்த வாழைக்கொத்துன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வாழைக்கொத்து வரும். இது 6 கருங்கல்லையும் 6 இது வரும். வந்து அதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து கேரளாலேருந்து அடுத்த வாரம், அதாவது வரக்கூடிய வாரத்தில் திங்கள் செவ்வாய் புதன் அந்த டயத்தில் வந்து கேரளாலேருந்து வந்துடுவாங்க.
வந்தாங்கன்னா மேலே வந்து ஓடு, மேலே வந்து இந்த ஷீட் மாதிரி போட்டு இந்த ஓடு பதிச்சிருவோம். ஸோ நம்ம இது இந்த ஒர்க்குக்கு தாங்க ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லைன்னா நம்ம பிளான் பண்ணபடியே நம்ம நவம்பர் மாதமே பிளான் பண்ணியிருந்துருக்கலாம். பட் எனக்கு இந்த கல்கள் செஞ்சு அதை முறையாக செஞ்சு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு நண்பர்களே. ஸோ அதனால தான் இந்த டிலே. இது வந்து நம்ம யாரெல்லாம் இங்கே சென்டருக்கு யாரெல்லாம் வராங்களோ காமனாக இருக்கிறவங்களுக்கு ஒரு பாத்ரூம் டாய்லெட் வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் பண்ணியிருக்கு. இதுக்கப்புறம் இந்த இது அப்படியே நான் சொல்ல காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இதை முடிக்கும் போது எலிவேஷன்லாம் முடிச்சு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபினிஷ்டாக உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. இதை நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுக்கும்போது எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாடியே நான் சொன்னது தான், பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 3ஆம் தேதி நம்மளுடைய நேயர்கள் நீங்கள்லாம் தான் எனக்கு சீஃப் கெஸ்ட், சரிங்களா? அதனால் வந்து அவசியம் நீங்கள் எல்லாருமே வரணும். நான் எல்லாருக்கும் முறையாக பத்திரிக்கை அனுப்புவேன். அதனால் அதை நான் இன்வைட்டாக எடுத்துக்கணும். அதனால் பிப்ரவரி 2, 3, 2ஆம் தேதி காலையிலேருந்து கணபதி ஹோமம், அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாராகி பூஜைகள், அதே மாதிரி உங்களுக்கு முருகன், இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிள்ளையார், முருகன், அதுக்கப்புறம் வாராகி அம்மன், மகா வாராகி அம்மன் வராங்க. ஸோ இது எல்லாமே அன்னைக்கு காலையிலேருந்து ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா சாயங்காலம் வந்து இந்த வாஸ்து பலி, அதே மாதிரி அந்த இது பலி பூஜைகள் இதெல்லாம் நடக்கும். அன்னைக்கு 2ஆம் தேதி நைட்டே வந்து பார்த்திங்கன்னா அன்பர்களே நம்ம வந்து இது பண்ணிடுவோம். எது பண்ணிடுவோம், நம்ம பிரதிஷ்டை பண்ணிடுவோம். யார்? வாராகி, அதே மாதிரி விநாயகர், அதே மாதிரி முருகன் எல்லாத்தையும் பிரதிஷ்டை பண்ணிடுவோம் பஞ்சலோகத்தில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. 3ஆம் தேதி காலையிலேருந்து பூஜை திருப்பி ஆரம்பிச்சிரும். அப்போது 3ஆம் தேதி காலையில் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா ஃபுல்லாக அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். ஸோ எல்லாரும் இதெல்லாம் வந்து கடுமையாக உழைச்சி பண்ணுறது எல்லாம் எதுக்காக? இப்போ எனக்காக பண்ணிக்கிறேன்னா கண்டிப்பாக சத்தியமாக கிடையாது. அப்படிங்கும்போது எல்லாருமே வரணும், எல்லாருமே பயனடையணும் அப்படிங்கிறதுக்கான முயற்சி தான் இது. காசு சம்பாதிக்கிறதுக்கான விஷயம் கிடையாது நண்பர்களே. அதை நீங்கள் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த சென்டரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பார்க்குறது கொஞ்சம் அன்ஃபினிஷ்டாக இருக்கும் நண்பர்களே. இதை ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தவங்களுக்குலாம் தெரியும் அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இதில் நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், சரிங்களா? இது எப்பயுமே அப்படி தான் இருப்பேன். இங்கேயும் சரி, கொடைக்கானல்லையும் சரி, வருங்காலத்தில் சென்னையிலையும் சரி, இந்த மாதிரிலாம் சென்டர்ஸ் கட்டும்போது என்னோட தனிப்பட்ட ஆசை என்ன, 100 ரூபா கொடுத்தா ஒரு பூஜை, 500 ரூபா கொடுத்தா ஒரு பூஜை, தட்டில் 10 ரூபா போட்டால் ஒரு பூஜை, இந்த கதையே இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் யார்கிட்டையுமே இந்த விஷயங்களுக்கு நம்ம காசு கிடையாது. யார் வேணால் வரலாம், யார் வேணால் சாமி கும்பிடலாம். ஸோ இந்த மாதிரி அமைப்பு தான். இதுதான் இந்த ஹால், சரிங்களா? இது வந்து ஒரு சென்டர்னு நான் சொல்லுவேன், இதை நான் கோயில்னு சொல்ல மாட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த பீடத்துக்குள்ளே முருகப்பெருமான் வராரு, திருச்செந்தூர் முருகன் வரார், சரியா? ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவராகி அம்மன் வராங்க. இதெல்லாம் ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அதை நான் உங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன். இந்த இடத்துலலாம் ஃபுல்லாக டைல்ஸ் வந்துடும், இந்த இடத்துலலாம் டைல்ஸ் வந்துடும். அதை ஃபினிஷ் பண்ணி பாருங்கள் நண்பர்களே, இதோட லுக் அண்ட் ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா கன்னி மூலையில் வந்து நம்மளுடைய கணபதி வந்துடுவார். சரிங்களா? வசீகர கணபதி இல்லை செல்வ கணபதி வந்துடுவார். ஸோ இதுதான். சரிங்களா? இது வந்து இந்த இது வந்துடும். இந்த இடத்துல மேடையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன இது மாதிரி நம்ம போட்டுருவோம். ஸோ கம்பி மாதிரி அது ஒரு ஐடியா இருக்குது. ஃபினிஷ் பண்ணி பார்த்து தான் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன் நண்பர்களே. மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் பார்த்திங்கன்னா தெரியும். இந்த இடம் வந்து நம்ம வந்து ஒரு ஓப்பன் இது மாதிரி போட்டு நம்ம கண்ணாடி போட்டுருவோம். ஏன்னா இந்த இடத்துல நல்லா இது வரணும், வெளிச்சம் வரணும்னு. இந்த இடத்துல வந்து இவங்க எல்லாரும் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, இங்கே வரணும் எல்லாரும். காலையிலேயே அந்த பூஜை செய்கிறவர் பூஜை செஞ்சுட்டு கிளம்பிடுவார். கிளம்புன முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய மக்கள், சரிங்களா, வந்து யார் வந்தாலும் சரி இங்கே உட்காந்து இந்த உண்டியல் காசு அது இது எதுவுமே கிடையாது நண்பர்களே. சரிங்களா? நேராக வர வேண்டியது, சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ண வேண்டியது, சுவாமிகிட்ட கும்பிட்டுட்டு அதுக்கான மந்திரங்கள் சொல்லி கொடுத்துருவோம். அந்த மந்திரங்கள் சொல்லி கொடுக்கும்போது, அதாவது விநாயகருக்கு அது இங்கே என்ன நெட்வொர்க் ப்ராப்ளம், பிக் ப்ராப்ளம் இங்கே. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. கோச்சிக்காதீங்க, இடையில கட்டாயிருக்கு, உங்களுக்கு நெட்வொர்க் கட்டாயிருக்கும். ஸோ இந்த ஹாலில் வந்து முடியாதவங்க, நடக்க முடியாது, உட்கார முடியாதுங்கிறவங்களுக்கு இந்த ஓரமாக சேர் போட்டுருவோம். இந்த மாதிரி விஷயங்கள். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வேலை இதுக்கு யாராவது நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க இதுக்கு நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு நம்மளோட ட்ரஸ்ட்டோட அக்கௌண்ட் இது கொடுத்துருவோம். அதில் யார் வந்து பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ, அதில் யார் வந்து பண்ணணும் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதுக்கான பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கான டொனேஷன் ரிசீட் அவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்படி தான் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே டெய்லி பூஜைக்கு தேவையான பண்ணக்கூடிய, அதாவது சுவாமிக்கு தேவையான பிரசாதங்கள் போடக்கூடிய இடம் இந்த இடம். சரிங்களா? இது வந்து இந்த மாதிரி. ஸோ வெளியே நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டி ஆசைப்பட்றேன் நண்பர்களே. இது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஆஃபீஸ் ரூம் வந்து ஒரு ஆஃபீஸ் ரூம் வேணும் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன ஆஃபீஸ் ரூம் போட்டு, ஸோ இதுக்குள்ளே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம், எனக்கு ஒரு ரெஸ்ட் ரூமும் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் வந்து இதில் போட்டிருக்கு. ஸோ இங்கே நான் அப்பப்போ வரும்போதெல்லாம் இந்த ஆஃபீஸ் ரூமை பயன்படுத்திக்கிறதுக்காக ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும்ல, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அட்மினிஸ்ட்ரேஷன் கரெக்டாக இருந்தால் தானே நல்லா இருக்குன்றனால இதை நம்ம பிளான் பண்ணியிருக்கோம் நண்பர்களே. ஸோ இதுதான் இதில் இருக்கிறது. ஸோ இது வந்து ஃப்ரண்ட்டு. சரிங்களா? இது வந்து ஃப்ரண்ட் வியூ. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே இருக்கக்கூடிய 6 கல், அதாவது கருங்கல் நேற்று தான் பிரதிஷ்டை பண்ணோம். சரிங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ரேன்லாம் வச்சு ரொம்ப முறைப்படி எல்லாம் நீட்டாக பண்ணியாச்சு. இந்த எண்டு இது வந்து இங்கே ரெகுலராக வர்ற நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் லைக் சங்கரன் இவங்களுக்கெல்லாம் தெரியும். ஸோ இதுதான்.
ஸோ இது இல்லாமல் பின்னாடி வந்து அன்னதான கூடம் மாதிரி போட போகிறோம் நண்பர்களே. அன்னதான கூடம்ங்கிறது எதுக்காகனா, வருங்காலத்தில் அடுத்த வருஷத்துலேருந்து சபரிமலைக்கு இந்த வருஷமே பண்ணணும்னு நினச்சேன், என்னால் டைம் இதில் பண்ண முடியாதனால அடுத்த வருஷத்துலேருந்து சபரிமலை யாத்திரை போகிறவங்க, விரதம் இருந்திருக்கவங்களுக்கு பின்னாடி இருக்க பாருங்கள், இந்த காம்பவுண்டுக்கு பின்னாடி இருக்கிற இடமும் அந்த இது வரைக்கும் நம்ம இடம் தான், அந்த ஜன்னல் தாண்டி இருக்கிற வரைக்கும் நம்ம இடம் தான். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இது பண்ண போகிறோம். லைக் இங்கே வந்து நம்ம இது போட போகிறோம், அன்னதான கூடம் மாதிரி இந்த இடத்துல நம்ம போட போகிறோம் நண்பர்களே. இதுலேருந்து படி வந்துடும், இந்த இடத்துல பெரிய ரூம் வந்துடும். இது வந்து இந்த கிணறை வந்து ரெடி பண்ணி பெரிய லெவலில் ஹைட் பண்ணி இதை பண்ணிடுவோம். ஸோ இந்த கிணறு தான் பாருங்கள், இந்த கிணறுல தான் இந்த சென்டரே கட்டணுங்கிறது தான் இதில் இருக்கிற உண்மை. தண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைவாக இருக்கும் நண்பர்களே. ஸோ அது மாதிரி தான் இந்த கிணறை வந்து ரெடி பண்ணிடுவோம். தண்ணி பாருங்கள், நான் ஜஸ்ட்டு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அவ்வளோ தண்ணி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னாடி வந்து நம்ம வந்து இதில் வந்து ஒரு அன்னதான கூடம் மாதிரி இதில் நம்ம போட போகிறோம் நண்பர்களே. போட்டுட்டோம்னா இங்கே வரக்கூடிய இவங்க வந்தாங்க, சுவாமி கும்பிட்டாங்க, செஞ்சாங்கன்னா பின்னாடி வந்து இந்த சைடு வழியாக வந்துட்டு இவங்க வந்து அங்கே வந்து சாப்பிட்றதுக்கு, உணவு சாப்பிட்றதுக்கு அங்கே போகிறதுக்கான பிளான்க்காக இந்த இடத்துல இந்த சைடு வழியாக நமக்கு வர்றதுக்கான பிளான் தான் இதை நம்ம பண்ணியிருக்கோம். இதை தான் நம்ம மெனக்கிட்டு பண்ணணும். ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்த சப்ஜெக்ட் என்ன, நமக்கு வந்து இதுதான் அந்த இடத்துக்கு நான் வந்தனால இதை நான் டீட்டெயிலாக சொன்னேன். இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்ததுன்னா இது இல்லாமல் இப்போ குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள் ஆகுது அப்படிங்கும்போது மாத பயிற்சி ஆகுது, இதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம பார்க்குறது அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, இந்த மாதிரி பயிற்சிகள்லாம் இருக்குது அப்படின்னா இது வந்து நம்மளுடைய சுயஜாதகத்தில், சரிங்களா, நம்மளுடைய சுயஜாதகத்தில் எந்த அளவுக்கு இது தாக்கம் கொடுக்கும், எந்த அளவுக்கு அது பாதிப்பை கொடுக்குங்கிறத நம்ம சுயஜாதகத்தை பரிசோதனை பண்ணி தான் பார்க்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, சைடு வழியாக இங்கே வந்துட்டு எல்லாம் சாமி கும்பிட்டாங்கன்னா சைடு வழியாக பின்னாடி இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வந்து அந்த கல் போட்டுருவோம். கல்லுனா அதை கல்லை பதிச்சிருவோம். இந்த சைடு ஃபுல்லாக பதிச்சிட்டோம்னா இந்த சைடு வழியாக போய் பின்னாடி போயிடலாம் நண்பர்களே. போனோம்னா பின்னாடி அன்னதான கூடம் மாதிரி இருக்கும், சரிங்களா. ஸோ வந்து இப்போ நம்ம அந்த மாதிரி இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்த்துக்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்தில். ஏன்னா இப்போ இன்றைக்கிலாம் இப்போ நீங்கள் எடுத்து உக்காந்திங்கன்னா அந்த நியூ இயர் பயிற்சின்னு இருக்கும், அதே மாதிரி இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள்னு இருக்கும், அதே மாதிரி ராகு கேது பயிற்சி வரும், குரு பயிற்சி வரும், அது இந்த மாதிரி விஷயங்கள், சனி பயிற்சி வரும். இதெல்லாம் நீங்கள் எப்படி எடுத்துக்கணும்னா நண்பர்களே, உங்களுடைய சுயஜாதகத்தில் அந்த அமைப்புக்கு இந்த இது என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு தான் நீங்கள் முடிவு எடுக்கணுமே ஒழிஞ்சு, பொத்தம் பொதுவாக நீங்கள் வந்து மேஷராசிக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. சரியா? அப்போ நீங்கள் என்ன கேட்கலாம், அப்போ தினப்பலன்களெல்லாம் பெரிய அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணுமா? தயவு செஞ்சு don't waste your precious time. என்னுடைய ஹம்பிள் ப்ரெடிக்ஷன் என்னென்னா, இந்த தினப்பலன்லாம் பார்த்து உங்கள் நேர காலங்களை தயவு செஞ்சு வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நான் ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா அன்பர்களே, இதில் வந்து பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே என்ன சொல்லுவேன், எல்லா பயிற்சிக்கும் நீங்கள் என்ன வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த குரு பயிற்சியாக இருக்கட்டும், வருஷத்துக்கு ஒரு தடவையாவது உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம், உங்களுக்கு நீங்கள் யாரை குருவாக நினைக்கிறீங்களோ, இல்லை ஒருத்தரை வந்து இவங்க நமக்கு நல்லது செய்வாங்க அப்படின்னு நினச்சி நீங்கள் சில ஜோதிடர்களை நினச்சிருப்பீங்க. அப்போ அந்த மாதிரி ஜோதிடர்களை வந்து நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து விட்டு, சரிங்களா, உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு அந்த சுயஜாதகத்தை பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் உங்களோட விஷயங்களை நீங்கள் முடிவு எடுத்துக்கிறது நன்மை கொடுக்கும். சரி, யார் யாரெல்லாம் வந்திருக்கீங்களோ welcome பண்ணிடலாம். Rajalakshmi madam good morning. Good morning Rajalakshmi madam. Umadevi good morning sir. Good morning. Satish dot rocket good morning sir. Good morning Satish dot rocket. Nivetha Rajasekaran good morning sir. Good morning madam. Mariamma tailor, Selvamuthukumar Kovilpatti, வணக்கம் செல்வமுத்துக்குமார். நான் இன்றைக்கி இங்கே தான் இருக்கேன், உங்கள் ஃபோன் பண்ணுங்கள் அப்புறமா இந்த லைவ் செஷன் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுங்கள் செல்வமுத்துக்குமார். நீங்கள் வந்துடுங்க. வந்தீங்கன்னா கூட நம்ம அது என்ன ஜாதகம் உண்டோ பார்த்துருவோம். நாராயணி குருஜி வணக்கம். வணக்கம் நாராயணி அம்மா, வணக்கம்மா. சசி சங்கரன் குட் மார்னிங் அண்ணா. சங்கரன் ஸ்ரீவில்லிபுத்தூர், வணக்கம் சங்கரா. இந்த பையன்தான் வந்து அவரை நான் பையன்னு கூப்பிடுவேன், பட் இருந்தாலும் என்னுடைய அன்பான ஸ்டூடெண்ட்டு. அப்படிங்கும்போது இந்த பையன்தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இந்த சென்டரில் வந்து நம்ம ஆற்றல்னு சொல்லி ஒரு நிறுவனம் வச்சுருக்காரு. ஸோ அது மூலமாக that is like alternate education, like வந்து பார்த்திங்கன்னா இது இல்லாமல் சயின்ஸு, ஃபிசிக்ஸு, அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய குழந்தைகளுக்கு இங்கே வந்து கிளாஸ் எடுக்க போகிறாங்க. ஸ்போக்கன் இங்கிலீஷ், ஸ்போக்கன் ஹிந்தி, இந்த மாதிரி விஷயங்களும் இந்த இடத்துல நம்ம நடத்த போகிறோம். இந்த மாதிரி ஒரு கிளாஸஸ்லாம் ஸ்போக்கன் ஹிந்தி, ஸ்போக்கன் இங்கிலீஷ் இந்த மாதிரி விஷயங்கள்லாமும் இதில் பண்ண போகிறோம். ரொம்ப ஏழை மாணவர்களாக இருந்தால் நம்ம ஸ்ரீ ஃபவுண்டேஷன்ஸ் மூலமாகவே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்க படிப்புக்கு வந்து கண்டினியூ பண்ணுறதுக்கான விஷயங்களும் செய்ய போகிறோம். சரி, இப்போ நீங்கள் இன்னொரு விஷயம் எடுத்துக்கலாம். இப்போ சுய ஜாதகத்தில் இப்போ உங்களுக்கு வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது எடுத்துக்கோங்களேன், கோல்சார ரீதியாக எடுத்துக்கோங்க. கோல்சார ரீதியாக இப்போ யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்க போகுது நண்பர்களே? கோல்சார ரீதியாக யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும்னா, இப்போ இருக்கக்கூடிய காலங்களில் ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் கஷ்டம் போகும்னு சொல்கிறேன் பாருங்க. இது பொதுவான பலன், சரிங்களா? என்னென்னா கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்கள் ரொம்ப பாவம், சரியா? இந்த கடகராசி அன்பர்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சி ஆகக்கூடிய காலங்கள், தயவு செஞ்சு நான் சொல்கிற எல்லா விஷயமுமே, நான் சொல்லக்கூடிய கணக்கு எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் பேசுவேன். நான் வாக்கிய முறைப்படி பேச மாட்டேன். ஸோ இந்த மார்ச் மாத கடைசியில் வரக்கூடிய சனி பயிற்சி, அதாவது திருக்கணித முறைப்படி வரக்கூடிய சனி பயிற்சி வந்து கடகராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழரை நாட்டு சனியிலேருந்து முழுசாக விடிவு கிடைக்கும் போது உடம்புலேருந்து என்ன சுமையை இறக்கி வச்ச மாதிரி ஒரு மாற்றம் கிடைக்கும். அடுத்தது நம்ம கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்கள்லாம் என்ன சொல்கிறது, ஒரு 2 ஆண்டு காலமாக என்னதான் சனி வந்து அவங்களுக்கு நல்ல நிலையில் இருந்தாலும், சனி தான் அவங்களுக்கு அதிபதியாக இருந்தாலும், இந்த 2 வருஷ காலங்கள் எத்தனையோ பேர் எனக்கே பர்சனலாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உண்டுங்க. அப்படிங்கும்போது நல்லா இருந்தவங்க கூட கக்கப்பக்கா கக்கப்பக்கான்னு சிரித்தவங்க கூட அப்படியே ஓன்னு உட்காந்துருப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் மாதம் டயத்துலேருந்தே இவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் வரும். ஏன்னா ஜென்மத்தில் இருக்கும் சனி நமக்கு வந்து அடுத்த நிலைக்கு உங்களுக்கு இவருக்கு போயிடுறதுனால, பாதத்துக்கு போகிறனால இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பேசிக்காக இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் இவங்களுக்கெல்லாம் பெரிய நன்மைகள் கிடைக்கும். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பர் அப்படின்னு நான் சொல்லுவேன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப பெரிய மாற்றங்கள் வரும். இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது அன்பர்களே. ஸோ ரிஷப இந்த மாதிரி விஷயங்கள் உண்டு. சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ சிம்ம ராசி அன்பர்கள் கவனமாக இருக்கணும். நம்ம இவங்க கன்னி வந்து பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ஞானத்தை விட்டு வெளியே போய் அந்த மாதிரி விஷயங்களை தானாக சுயமாக நம்ம பண்ணிடலாம், செஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு எப்பயுமே உங்களுக்கு என்ன உண்டோ அந்த லெவல்லையே நீங்கள் கரெக்டாக நீங்கள் உங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போகிறது நல்லது. விருச்சிகத்துக்கு குடும்பத்தில் தேவையில்லாமல் பேச்சுக்கள்னால பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். இல்லைன்னா உங்கள் பேச்சே உங்களுக்கு தவறான பல விஷயங்களுக்கு ஒரு அடிக்கல்லாக மாறிடும். அந்த மாதிரி விஷயங்களில் தேவையில்லாமல் டெஸ்பரேட்டாக போய் சண்டை போடுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் வேணால். மிதுன ராசி அன்பர்களுக்கு ஓரளவு நல்லா தான் இருக்குது. சரிங்களா? இப்போ மேஷத்துக்கு எடுத்திங்கன்னா இந்த விரைய சனின்னு சொல்கிற சனி வந்தாலும் நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. சரியா? இப்போ நான் ஏன் இதை ஆழமாக சொல்கிறேன்னா, இந்த நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த சனி பயிற்சியை வச்சு நம்ம பார்த்தோம்னா விரய சனியாக இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு பணத்தை நிறைய கொடுக்கும். அதான் உங்களை ஏற்றி ஏற்றி விட்டு மேலே ஏற்றி விட்டு வேடிக்கை பார்ப்பார் சனி பகவான். சரியா? அதனால் இப்போ நீங்கள் வரக்கூடிய காசை சேர்த்து வைக்க முடியாமல் தான் தவிப்பீங்க. அதனால் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கணும். சரி, இதே மாதிரி நம்ம பொது பலன்கள்லாம் நம்மளோட ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல்லே போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள். பட் இருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகம் 12 ராசி அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்களில் இருக்கும் பொழுது நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் உங்களுடைய இதையும் நீங்கள் பார்த்துக்கிறது தான் நல்லது. துலாத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் நீங்கள் யோசிக்க வேணாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம இவங்களை இப்போது நம்ம இவங்க இருக்காங்களே நம்ம தனுசை பொறுத்த வரைக்கும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அடுத்த நிலைக்கு முன்னேற்றத்தை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் வந்தாலும் நீங்கள் அதுக்கான ஸ்டெப் எடுத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நண்பர்களே. நான் ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜென்மத்தில் வரக்கூடிய சனி அப்படிங்கும்போது அதுக்கான தாக்கத்தை உறுதியாக கொடுப்பார். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா 50லேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்கவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது வந்து மன உளைச்சலை கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத மறதியை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது இந்த பாசிட்டிவாக இருக்கிறவங்களுக்கும் பாசமாக சொல்கிறேன், இதில் நான் கொஞ்சம் குறைவாக சொன்னவங்களுக்கும் சொல்கிறேன், பாசமாக சொல்கிறேன். இந்த மாதிரி அமைப்பில் இருக்கவங்க உங்கள் சுய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்துக்கோங்க. சரி, இதில் என்ன விதிவிலக்கு உண்டு? இப்போ நம்ம கோல்சார ரீதியாக சும்மா பேருக்கான ஒரு பலன் சொன்னோம். சரிங்களா? அதில் என்னென்னா பேசிக்காக பாதிக்குங்கிறத தெளிவாக சொன்னோம். ஸோ இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது இப்போ இதில் ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் வலு பொருந்திய கிரகம்னா நல்ல கிரகங்கள் சூழ்நிலை இருந்ததுன்னா இது வந்து கெட்டதாக கோல்சார ரீதியாக இருந்தாலும் அது வந்து பாதிப்பை கொடுக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதே நமக்கு வந்து கோல்சார ரீதியாக நல்ல நிலையில் பலன் சொன்னாலும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல நிலை இல்லை என்று சொன்னால் வந்து இந்த சொல்லக்கூடிய நல்ல பலன்கள் பலிக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு தீமையாக சொல்கிறாங்கனாலும் தயவு செஞ்சு உங்கள் ஜனனகால ஜாதகத்தை ஒப்பிட்டு அதற்கு தகுந்த மாதிரி முடிவுகள் எடுத்துக்கிறது தான் உங்களுக்கு கரெக்டான துல்லியமான பலன் கொடுக்கும். கோல்சாரம் வேலை செய்யுமா? சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிலாம் கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அது ஒரு 30% வரைக்கும் கொடுக்கும். பட் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ரிஸ்க் எடுக்காதீங்க. அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல நெகட்டிவாக இருக்குது அப்படின்றதா உங்களுக்கு பிடிச்ச ஆஸ்ட்ராலஜர், ஆஸ்ட்ராலஜினா என்ன அப்படிங்கும்போது ஜோதிடம் என்பது என்ன, ஜோதியை காட்டி திடம் கொடுத்து வாழ வைக்கக்கூடிய கலை. அப்போ உங்களுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராலஜர்கிட்ட உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முடிவுகள் எடுத்துக்கும் போது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். நம்மளோட ரெகுலர் ஃபாலோவர்ஸ்க்கு நான் என்ன சொல்லுவேன், நம்மளை நம்பி இருக்கவங்களுக்கு என்ன சொல்லுவேன், வருஷத்துக்கு ஒரு தடவை உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன மாதிரி பலன்கள் இருக்குன்றதை தெரிஞ்சுட்டு அதுக்குள்ள வழிபாடுகளை தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த வருடங்கள் ஃபுல்லாகவே நல்லா இருக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு வருங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே, சரிங்களா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதில் நான் சொல்லக்கூடிய ஸ்ட்ராங்கான இது நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும், என்ன தான் நம்ம கோல்சார ரீதியாக பேசினாலும் பொது பலன்கள் பேசினாலும் நம்மளுடைய சுயஜாதகத்தை தான் நம்ம முதல்ல கருத்தில் எடுத்துக்கணும். அப்புறமா நீங்கள் போட்டு குழப்பிக்கக்கூடாது. அதே மாதிரி பெரிய பெரிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு, பெரிய பெரிய முடிவுகள்னால் ஒரு தொழில் செய்கிறதுக்காக இருக்கட்டும், கல்யாணம் பண்ணுறதா இருக்கட்டும், முக்கியமான டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் பொது பலனை நம்பி நீங்கள் முடிவு எடுப்பதுங்கிறது அவ்வளோ சிறப்புகளை கொடுக்காது. அதனால் நான் பணிவோடு சொல்லிக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொண்டு நீங்கள் அந்த பொது பலன்கள் அதோட தாக்கங்கள் என்ன இருக்குன்றதை தெரிஞ்சுட்டால் தான் உங்களுக்கு வந்து சேஃப் ப்ளே. இது வந்து லைஃப் is very short பாருங்கள், இருக்கிறது கொஞ்சம் காலம் அப்படிங்கும்போது that stress இல்லாமல், மென்டல் ஆகனிஸ் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்ல இது வந்து உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. மித்தபடி இன்றைக்கி நான் ஆக்சுவலாக இந்த சென்டரில் இன்னும் கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்கிறனால ஸோ என்னால் என்ன சொல்கிறது, என்னால் நிறைய நேரம் உங்கள் கூட பேச முடியல நண்பர்களே. ஸோ வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா, உங்களுக்கு ஜென்ரலைஸ்டான கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி பார்த்துக்கலாம். இது இல்லாமல் இப்போ ஜஸ்ட் I show you, நீங்கள் ஏதாவது கேள்வி கேளுங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் பதில் சொல்கிறேன். இந்த மீன் டைம் நான் இன்னொரு இடத்தையும் காட்டுறேன், சரிங்களா? அந்த க்ரேன் நிற்கிது பார்த்தீங்களா? இந்த க்ரேன் நிற்கிறதுக்கு பக்கத்துலேயும் நம்மளோட இடம் தான் நண்பர்களே. அதில் என்ன பண்ண போகிறோன்னா பார்க்கிங் போட போகிறோம். பார்க்கிங் போட போகிறோன்னா இங்கே வரக்கூடிய வண்டிகள், அதே மாதிரி இங்கே வரக்கூடிய நம்ம இந்த இதுக்கு வருவாங்க இல்லையா, சென்டருக்கு தியானம் யோகம் இந்த மாதிரி கற்றுக்க குழந்தைங்க வரக்கூடிய இடங்கள்ல இந்த இடம் ஃபுல்லாகவே பார்க்கிங் போட போகிறோம் நண்பர்களே. இங்கேருந்து அந்த அக்ரஹாரம் எண்டு வரைக்கும் பார்க்கிங் வந்துடும். வந்துருச்சுன்னா இங்கே வர்றவங்க வந்து இங்கேருந்து இந்த காரு, அதே மாதிரி பைக்கு இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி விஷயங்களை அவங்க இங்கே மாதிரி பண்ணிக்கலாங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ஐடியாஸ் இருந்துகிட்ருக்கு. ஸோ அவ்வளோதான் இப்போதைக்கு இருக்கிறது இதுதான். இது க்ரேன் எதுக்காக வச்சுருந்தோன்னா அந்த க்ரேனை வச்சு தான் நேற்று ஃபுல்லாகவே இந்த that is like தூண், கருங்கல் தூண் வந்து இதை வச்சு தான் நம்ம பண்ணியிருந்தோம் நண்பர்களே. சரிங்களா? அப்புறம் வேறு என்ன, உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் யாரும் இது வரைக்கும் கேட்கல. ஸோ அதனால் நம்ம இடையில நம்ம வந்து உங்களை சந்திக்கிறோம். இடையில வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு லைவ் எடுக்கிறேன். நான் லைவ் எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கலாம் நண்பர்களே. இது வந்து இது ஒரு பாத்வே, இதுக்கு அந்த பக்கமும் ஒரு பாத்வே. சரிங்களா? ஸோ இதுதான் நண்பர்களே, நம்ம அடுத்த வாரம் முடிஞ்சால் சந்திப்போம். இடையில ஏதாவது லைவ் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நான் வந்து லைவ் எடுக்கிறேன் நண்பர்களே. ஸோ ஒருவேளை உங்களுக்கு சுயஜாதகத்தை பார்க்கணும், சுயஜாதகத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சில முடிவுகள் எடுக்கணும் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். 8110833000, 8110933000. நீங்கள் முறையாக கட்டணம் செலுத்தி நீங்கள் பார்க்குற பட்சத்தில் தாராளமாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது விஷயம், வருஷா வருஷம் நம்ம கொடுக்கக்கூடிய பஞ்சாங்க கேலண்டர். சரிங்களா? இந்த பஞ்சாங்க கேலண்டர் நீங்கள் ஒருவேளை எங்கிட்ட சுய ஜாதகம் பார்த்து இருந்தாலோ, முன்னாடி எங்கிட்ட பூஜைகள் செய்திருந்தாலோ, சரிங்களா, இந்த மாதிரி விஷயங்களில் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து நீங்கள் உங்களுடைய ஃபோன் பண்ணி நான் இந்த மாதிரி முன்னாடி இந்த டேட்டில் நான் ஜாதகம் பார்த்தேன்னா கண்டிப்பாக எங்கள்கிட்ட அந்த ரெக்கார்டு இருக்கும். அந்த ரெக்கார்டை சரி பார்ப்பாங்க. சரிங்களா? நீங்கள் உண்மையாகவே ஜாதகம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த அட்ரஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த அட்ரஸ்க்கு உங்களுக்கு கொரியர் சார்ஜ் கிடையாது. யாருக்கு? என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்களா இருந்தாலும் சரி, இல்லை என்கிட்ட வந்து முன்னாடியே பூஜைகள் பண்ணவங்களா இருந்தாலும் சரி, உரிமையாக நீங்கள் கேட்கலாம். தாராளமாக இந்த பஞ்சாங்க கேலண்டர் 2025க்கான பஞ்சாங்க கேலண்டர் வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இல்லை நீங்கள் புதுசாக பார்க்கக்கூடிய நேராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் நேராக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லை போஸ்டல் கட்டணங்கள் கொடுக்கும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம். எங்கள் ஸ்டாஃப் உங்களுக்கு ப்ராப்பராக இது சம்மந்தமாக கைடன்ஸ் கொடுப்பாங்க. எப்போனாலும் தொடர்பு கொள்ளுங்கள். பெய்டு கன்சல்டேஷன்ஸ் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றவங்களும் தாராளமாக அந்த நம்பருக்கு 8110933000, 8110833000க்கு தாராளமாக தொடர்பு கொள்ளலாம் நண்பர்களே. சரிங்களா? அது மித்த விஷயங்கள் எல்லாமே நம்ம நெக்ஸ்ட் இதில் நம்ம பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம். ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா.